பக்தி கடல் அன்பர்களுக்கு வணக்கம். கந்தன் காலடியை வணங்கினால் என்ன நடக்கும்? ஏனுங்க, இந்த உலகத்தில் எத்தனையோ சாமிகள் இருக்கின்றன. அப்படி இருக்கும்போது ஏன் இந்த முருகரை மட்டும் வணங்க வேண்டும்? இதற்கு ஏதாவது காரணம் சொல்ல முடியுமா? இருக்குங்க, இருக்கிறது. பல காரணங்கள் உள்ளன. சிவனின் முக்கண் சக்தி மூலம் தோன்றிய சக்திமிக்க முருகனின் சக்திமிகு கரங்களில் அவரது அன்னை சக்தி அளித்த சக்தி வாய்ந்த வேல் உள்ளது. எனவே அவர் சக்தி எவ்வளவு இருக்கும் என்பது உள்ளங்கை நெல்லிக்கனி போல. அதை உணர்த்தும் ஒரு பாடல். கந்தன் காலடியை வணங்கினால் கடவுள்கள் யாவரையும் வழங்குவது போலே. கந்தன் காலடியை வணங்கினால் கடவுள்கள் யாவரையும் வழங்குவது போலே. கந்தன் காலடியை வணங்கினால். தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதிதான் சக்திதானே வேலன், சிவசக்திதானே வேலன். அண்ணனவன் கணேசன், கண்ணனவன் தாய் மாமன், மாமனுக்கு பிள்ளை இல்லை மருமகன் தான் திருமகன், மாமனுக்கு பிள்ளை இல்லை மருமகன் தான் திருமகன். கந்தன் காலடியை வணங்கினால் கடவுள்கள் யாவரையும் வணங்குவது போலே. கந்தன் காலடியை வணங்கினால். உமையவள் தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி, உருவத்தில் மாறுபட்டாள் காஞ்சி காமாட்சி, கங்கையிலே குளிக்கின்றாள் காசி விசாலாட்சி. அன்னையர்கள் பலருண்டு அவனுக்கிணை எவருண்டு, அன்னையர்கள் பலருண்டு அவனுக்கிணை எவருண்டு. கந்தன் காலடியை வணங்கினார் கடவுள்கள் யாவரையும் வழங்குவது போலே. பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அவனை சிறையினிலே அடைத்தான் முருகனே. அதனால் கந்தனிடம் பிரம்மனும் மிரளுவான், கந்தன் அடியவர்க்கு அவனும் மரளுவான். கந்தனிடம் செல்லுங்கள், என்ன வேண்டும் சொல்லுங்கள், வந்த வினை தீர்ந்துவிடும் மற்றவற்றை தள்ளுங்கள், வந்த வினை தீர்ந்துவிடும் மற்றவற்றை தள்ளுங்கள். கந்தன் காலடியை வணங்கினால் கடவுள்கள் யாவரையும் வழங்கு. போதுமா? முருகப்பெருமானை வணங்கி துதித்து வழிபடுபவர்கள் கஷ்டங்கள் தேய்ந்து ஓய்ந்து மாய்ந்து போகும். எங்கள் சிவன் மகனை சக்தி வடிவேலனை வழிபட இவ்வளவு காரணங்கள் இருக்கின்றன. இப்போ புரியுதாங்க? நாங்கள் பல கோடி பேர் முருக மனன் சிறையில் அகப்பட்டு கந்தன் சரவணன் சண்முகன் செந்தில்நாதா குகா என்று அவன் பெயரை கேட்டாலே கிறுக்கு பிடித்தது போல ஏன் திணறுகிறோம் என்று புரிகிறதா?
தமிழ்க் கடவுள் பிறப்பை சங்கப் பாடல்களைக் கொண்டே அறிந்து கொள்வோம். இந்த பதிவு பரிபாடல் ஐந்தாம் பாடலில் உள்ளது. பாடலை புனைந்தவர் கடுவன் இளவெயினார். முருகப் பிரானின் பிறப்பு. அதி அந்தணன் அறிந்த பரி கொள்ளவே வேதமாம் புன் வையத் தேர் உணர்ந்து நாகம் நாணா மலைவில்லா முவையாய் ஆர் எயில் ஓர் அழல் அம்பின் முளியே. மாந்திரம் அழல எய்த அமர் வேலி பாகம் உண்டு பைகட் பார்ப்பான் உமையொடு புணர்ந்தும் காம வதுவையுள். அமையாய்ப் புணர்ச்சி அமைய நெற்றி இமையாய் நாட்டத் ஓர் வரங் கொண்டு விளங்கு என விண்ணோர் வேள்வி முதல்வன் விரி கதிர் மணிப் புன விற்குத் தான் ஈத்து அரிது என மாற்றான் வாய்மையினை அதனின் ஏறிக் கனகன்று ஆய்நா குடாரி வொடுவன் உணர்வு. திரித்திட்டும் இவ்வுலகு ஏழும் மருளக் கருப்பெற்றுக் கொண்டோர் கழிந்தசை யாக்கை நோசிப்பின் ஏழறு முனிவர் நனி நுகர்ந்தும் வசித்த தைக்கண்டனம் ஆக மாதவர் மனைவியர் நிறைவயின் வசித்தடி சமைப்பின் சாலார் தானே சரிக்க என அவர் ஆவி உடன் பெய்தோரே அழல்வெட்டு அவ்வவ்வி தடவு நிமிர் முத்திப் பேணி மண்ணச்சில் வடவையின் விளங்கு அல் உறை ஏழு மகளிரு கடவுள் ஒரு மீன் சாலினி ஒழிய அருவர் மற்றையோரும் அந்தநிலை அயன்றனர் மறு அறு கற்பின் மாதவர் மனைவியர் நிறைவயின் வழாஅது நிற் சூழினரே. நிவந்து ஓங்கு இமயத்து நில பைஞ்சுனை பாய்ந்தோர் என்ப பதுமத்துப் பாயல் பெரும்பெயர் முருக நிற்பாய்ந்த ஞானரே. அரிது அமர் சிற்பின் அமரர் செல்வன் ஏரி உமிழ் வச்சரங் கொண்டு இயங்கு வந்து எறிந்தேன்.